அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் திரு ஜெயன் கோபாலகிருஷ்ணன் அவர்களுடைய சிறுகதை தொகுப்பு நின்றெரியும் சுடருக்கான அறிமுக விழாவிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த அறிமுக கூட்டத்திற்கு இந்த தொகுப்பு பற்றி சிறப்புரையாற்ற வந்திருக்கும் மருள் ஆசிரியர் பிரபாகரன் சண்முகநாதன் அவர்களே, கதை சொல்லி ரம்யா வாசுதேவன் அவர்களுக்கும், கவிஞர் மொழிபெயர்ப்பாளர் தென்றல் சிவக்குமார் அவர்களுக்கும், மேலும் எங்களோடு இணைய வந்து கொண்டிருக்கும் திரு விமர்சகர் ஜா ராஜகோபாலன் அவர்களுக்கும் முதலில் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எழுத்தாளர் திரு ஜெயன் கோபாலகிருஷ்ணன் பற்றி சொல்லணும்னா, அவருடைய முதல் சிறுகதை அப்பாவின் குரல் என்கிற சிறுகதை வந்து எழுத்தாளர் ஜெயமோகன் ரெண்டாயிரத்தி பதிமூணில் அவருடைய இணைய இதழில் புதிய எழுத்தாளர்களின் அறிமுகம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கண்டினியூஸாக ஒரு கதைகள் வெளிவந்துட்டு இருந்து, அதில் தான் எழுத்தாளர் போகன் சங்கருடைய முதல் சிறுகதையும் வந்துச்சு. அதே காலகட்டத்தில் தான் ஜெயன் கோபாலகிருஷ்ணனுடைய முதல் சிறுகதை அப்பாவின் குரல் வெளிவந்தது. அந்த சிறுகதை வெளிவந்த காலகட்டத்திலேயே அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணில் இணையம் சார்ந்த ஒரு புரிதல் இருக்கும்போது அது அந்த இணையம் அந்த இணையக்குழுவில் அது அதிகம் விவாதிக்கப்பட்ட ஒரு கதையாகவும் அப்பாவின் குரல் இருந்தது. அதற்கப்புறம் எழுத்தாளர் ஜெயன் கோபாலகிருஷ்ணன் எடுத்துக்கிட்ட கால இடைவெளி வந்து ரொம்ப நீளமானது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் முதல் சிறுகதை தொகுப்பு முதல் சிறுகதை எழுதியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் அவருடைய ஒன்பது சிறுகதைகள் சேர்ந்த ஒரு சிறுகதை தொகுப்பு நின்றெரியும் சுடர் யாவரும் பதிப்பகம் வாயிலாக வெளியே வந்துள்ளது. இந்த காலகட்டத்தில் அவர் தொடர்ச்சியாக வாசிப்புலையும் அவருடைய நண்பர்கள் குழுமத்தில் தீவிர இலக்கிய உரையாடல்களையும் தொடர்ந்து இயங்கி இயங்கி வந்துட்டு இருந்திருக்காரு. எழுத்தாளர் ஜெயன் கோபாலகிருஷ்ணன் மேலும் சொல்லணும்னா, இந்த நின்றெரியும் சுடர் தொகுப்பு வந்து குறிப்பாக சொல்லணும்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு தொகுப்பு. கன்னியாகுமரி மாவட்டம்னு எடுத்துக்கும் போது நமக்கு அங்கே லெஜண்ட்ஸ் மாஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்கக்கூடிய ஒரு நிலத்திலிருந்து தான் ஜெயன் கோபாலகிருஷ்ணனும் வராரு. குறிப்பாக கன்னியாகுமரி எடுத்துக்கிட்டால் கன்னியாகுமரியை ரொம்ப சிம்பிளாக எப்படி சொல்லிடுவாங்கன்னா நாஞ்சில் நாடு வேநாடுன்னு சொல்லி பிரிக்கிறாங்க. இப்போ இப்போ நிகழ்வில் பார்த்தீங்கன்னா இது நாங்கள் வேநாடுங்கிற ஒரு நிலமாகவும் நாஞ்சில் நாடுங்கிற ஒரு நிலமும் சொல்கிறாங்க. ஆனால் அதை தாண்டி கன்னியாகுமரியில் நல்ல சின்ன சின்ன நிலம் சார்ந்து வேறுபாடு நிறைய இருக்குது. இப்போது ஜெயனண்ண ஜெயன் அவர்களை வந்து நம்ம சிம்பிளாக நாஞ்சில் நாடன் நாஞ்சில் நாட்டு எழுத்தாளர்னு சொல்ல முடியாது, அவர் ஒரு வேநாட்டு எழுத்தாளர்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவருடைய நிலம் அங்கே இருக்கக்கூடிய கடலுக்கும் மருதம், அதாவது வயல்வெளிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய விளைங்கிற ஒரு நிலத்திலிருந்து வருவார். விளைங்கிறது அதிகமாக கொல்லா மரங்கள், அதில் இருக்கக்கூடிய தேரி காடுகள், க கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்கும். பட் அது அது அதோட டோட்டல் அதோட லேண்ட்ஸ்கேப்பே வேறு மாதிரி இருக்கும். ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு நிலத்திலிருந்து தான் ஜெயன் கோபாலகிருஷ்ணன் தன்னுடைய கதை கதைத்தளம் பிரதேசம் எல்லாமே அங்கேருந்து தான் அவர் எழுதிட்டுருக்காரு. ஸோ ஆக்சுவலாக கேட்டுகிட்டு இருக்கும்போது ஒரு ஆண் எப்படி இருந்துட்டு இருக்காங்கிற ஒரு பயம் வந்துடுச்சு. ஏன்னா மரபுல இருந்தே நம்ம இப்படி தான் இருக்கோமாங்கிற அந்த ஓகே ஓகே அது மறுபடியும் மறுபடியும் ஓடிக்கிட்டே இருக்குது. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஜெயின் அவருடைய கதைகளில் இருக்கக்கூடிய அந்த வட்டார வழக்காக இருக்கட்டும், அதோடைய உபயோகமாக இருக்கட்டும், அது குறிப்பாக அதில் இருக்கக்கூடிய கம்பாட்டம் அதில் இருக்கக்கூடிய மரபு சார்ந்து அது ஒரு மரபுலேருந்து நீண்டிட்டு வரக்கூடிய அந்த ஒரு தொடர்ச்சி, அதே மாதிரி அங்கேருந்து ஆணுக்கும் இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆணுக்கும் தொடர்ச்சி. ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி ஜாஜா. தொடர்ச்சியாக எழுத்தாளர் ஜெயன் கோபாலகிருஷ்ணன் அவர்களை ஏற்புரை வழங்க அழைக்கிறோம்.
இதுதான் நான் வந்து வாழ்க்கையில் பேசுகிற முதல் மேடை. இதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் அண்ட் செஷன் பேசினேன், அது ஈஸியாக இருந்தது. அதனால் இது வந்து நேரடியாக இதுதான் பேசுவேன். அதனால் இங்கே வந்து இந்த புத்தகத்தை படித்து கருத்து சொன்ன எல்லாருக்கும் நன்றி. அப்புறம் அவர் போயிட்டாரா? சரி. அவர் சொன்ன இதில் வந்து அந்த முதல் விஷயம் வந்து ரொம்ப சரி. என்னென்னா, அவர் வந்து அந்த இதை சுட்டி காட்டினார். என்னென்னா, அந்த நாகர்கோயிலுக்கு மேலே எனக்கு வந்து அடிப்படையில் எந்த பற்றும் கிடையாது. அது என் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை பார்க்கவங்களுக்கு தெரியும். அடிப்படையில் நான் வெறுக்கக்கூடிய ஒரு ஊர் இருக்குது அப்படின்னா நாகர்கோயில் தான். அது காரணம் வந்து ஏன்னா அங்கே உள்ள மக்களோட பிஹேவியர் அது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்காது, யாருக்குமே பிடிக்காது. அதாவது எனக்கு முதல்ல அதெல்லாம் தெரியாது. இப்போவுமே எங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரியாது. ஆமாண்ணே, இப்போவும் எங்கள் அம்மா அப்பாவுக்கு அது தெரியாது. அவங்களால அதை சென்ஸ் பண்ண முடியாது. நம்ம வந்து வெளியூருக்கு வந்துட்டதுனால, நம்ம பழகுனதுனால தெரியாது. அதாவது ஒரு கடைக்கு போனீங்கன்னா சில்லற பைசாவை தூக்கி இதில் போடுவாங்க கடைக்காரர். அவரு கடைக்கு தான் நம்ம போயிருக்கோம். அவர் வந்து திருப்பி தரும்போது என்ன செய்வார்னா இப்படி போடுவார். நான் என் பையன் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் திண்டிவனத்துலேருந்து கூட்டிகிட்டு போயிருந்தேன். அவர் இப்படி இருபது ரூபாய் சில்லறையை திருப்பி போட்டார். அவனுக்கு பயங்கர டென்ஷன் ஆகிட்டு. நான் சொன்னேன், இங்கே அப்படி தான் போடுவானுங்க, நம்ம அவனை கடைக்கு தான் வந்திருக்கோம், ஆனால் அப்படி தான் போடுவானுங்க, நம்ம அதெல்லாம் வேறு வழி கிடையாது அப்படின்னு சொல்லி இது இது மாதிரி நிறைய தடவை நடந்திருக்கு. இப்போது நான் இவங்ககிட்டலாம் சொல்லுவேன், நானே என் ஒய்ஃபும் வந்து ஒரு க துணி எடுக்க போனோம் அந்த மணிமேடைக்கிட்ட. அப்போ எடுக்க போயிருக்கும்போது அவர்கிட்ட போய் அங்கே இருந்த வேலை பார்த்தவர்கிட்ட ஒரு துணியை ஒய்ஃப் ஒரு நாலஞ்சு துணியை எடுத்து போட சொல்கிறாங்க. எடுத்து போட்டாங்க. என் ஒய்ஃப் வந்து பிடிக்கலை, அவ்வளோதான். ஏன்னா அந்த கடையில் கொஞ்சம் வேலையும் நடந்துக்கிட்டு இருந்து பாதி இதுதான் இருந்து துணி. அப்போ பிடிக்கலை, நான் போகலாம் அப்படின்னா. அப்போ அதில் கூட அங்கே இருக்க ஒரு கஸ்டமர் கேட்காரு, ஏன் போகிறாங்க அப்படின்ட்டு. அவர்கிட்ட அதான் தெரியல, மிடி கேட்டாங்க, மிடி எடுத்து காணிச்சேன். சோப்பு மிடி கேட்டாங்க, சோப்பு மிடியும் எடுத்து காட்டு, ஆனால் போகிறாங்க அப்படின்னு. நமக்கு பிடிக்கணும்ல.
சோப்பு முடி கேட்டோம் எடுத்து, அதாவது இதுதான். அதாவது ஆனால் இதுக்கு ஆப்போசிட் சைடும் ஒன்று இருக்குது. இது வந்து ஒரு ஒரு மாதிரி ஒரு பழங்குடித்தன்மை. அதாவது இங்கே வந்திருக்க மாடர்ன் லைஃப்பில் இருக்கிற எந்த இதுவும் வந்து கிடையாது. ஆனால் இதுக்கு ஆப்போசிட்டும் இருக்குது. என் ஒய்ஃப் ஒரு தடவை வந்து இந்த வாட்சு சங்கிலியை கலத்துறதுக்கு அதில் ஒரு சங்கிலி கலத்தணும். அப்போ ஒரு வயசான வாட்சு அங்கே வந்து தர்மசீலன் கேசட்டு இன்னும் விற்கலை அந்த கடையில். தர்மசீலன் ஒரு படம் வந்ததுல்ல, அந்த கேசட் இன்னும் விற்காமல் இருக்குது. அப்போது அப்போ அவர் ஆனால் அவர்கிட்ட அதில் விஷயம் என்னென்னா, அதில் போனோன்னா வாமக்களேன்னு கூப்பிட்டு கையை பிடிக்க அவ அப்போ என் ஒய்ஃப் சொல்ல என் கையை சுருங்கி பண்ணி சுருங்கின மாதிரி இருக்குது, அவ்வளோ அன்போடு பிடிக்காரு அப்படின்னு பிடிச்சி கலத்தி விடுவார். அப்போ ரெண்டு பக்கமும் இருக்குது இதில். ஆனால் நமக்கு இப்போ நம்ம வெளியில் வந்துட்டதுனால நமக்கு என்ன தெரியும்னா அந்த இவங்க பண்ணக்கூடிய குசும்பு தான் தெரியும். அதனால எனக்கு அந்த இது வெறுப்பு உண்டு. அதை அவர் வந்து டெக்ஸ்ட்லேருந்து கண்டுபிடிச்சிருக்காரு பார்த்தீங்களா. அதனால் அது ஏன்னா அவருக்கு என்ன அவர் என்ன நேராக தெரியாது, அதை வந்து ஒத்துக்கிறேன். அதை மாதிரி அவர் அந்த பகுத்த இதுவும் சரி, அதுவுமே நான் ஒத்துக்கிறேன். அடுத்து வந்து மேம் பே பேசுனதில் அவங்க வந்து அந்த ஃபீல் குட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை பற்றி சொன்னாங்க. அந்த அந்த க ரூபாயை பிரிக்கிறதை பற்றி. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான அந்த வேர்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வேர்டு. ஏன்னா நான் வந்து தமிழ் சினிமா பார்க்கதே இல்லை. அதுக்கு ஒரே காரணம் வந்து ஃபீல் குட் மூவியே கிடையாது. என்ன பிரச்சனைனே தெரில, கத்தி எடுத்துகிட்டு இது பண்ணிட்டுருக்காங்க. நான் இப்போ இடையில சொன்னேன்ல, ரொம்ப நாள் கழித்து அப்போ நாங்கள் டூருக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தோம். நானும் எனக்கு ஒரு ரெண்டு ஃப்ரெண்டு ஃபேமிலி மாட்டு போயிட்டு வந்துட்டுருக்கோம். அப்போ அதில் வரும்போது அப்போ நான் என்ன சொன்னேன்னா, நான் நைட்டு கார் ஓட்டணும், கொடைக்கானல்லேருந்து நைட்டு கார் ஓட்டணும். அப்போ என் ஃப்ரெண்டு என்ன சொன்னால், ரெஸ்ட் எடுத்துகிட்டு போவோம் கொஞ்சம், ஏற்கனவே அலைஞ்சிருப்போம்னு சொல்லி. அப்போ ரெஸ்ட் எடுக்கணும்னா என்ன சொன்னேன்னா, அவன் வந்து எதுக்கு ஹோட்டல் போட்டுக்கிட்டு உனக்கு ஒரு மூணு மணி நேரம் உறங்கணும், அப்படி தானே படுக்கணும், நம்ம தேட்டரில் டிக்கெட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி டிக்கெட் போட்டாச்சு. எல்லாரும் போய் தேட்டரில் ஏசியில் தூங்கிட்டு எழும்பி வந்துடலான்னு போட்டது என்ன படத்துக்கு போட்டான், ஜெயிலர்னு ஒரு படத்துக்கு போட்டான். அப்போது எனக்கு தெரியாது, நான் போய் நான் ரஜினி படம் தானே ரொம்ப நாள் ஆச்சா போய் உட்காந்துருக்கேன். பார்த்தா க கழுத்து தலையெல்லாம் வெட்டி தள்ளாங்க ஒரே இது. என் பொண்ணு வந்து கையெல்லாம் நடுங்கி இதாயிட்டா, வாமிட்டு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஏற்கனவே அவள் வந்து அவள் இப்போ என் பொண்ணுக்கு சினிமானா என்ன அப்படின்னா, ஒரு அடல்ட் இன்னொரு அடல்ட்டுக்கு மேலே வயலன்ஸ், அதுக்கு பேர் தான் சினிமா. ஸோ ஃபீல் குட்டுங்கிறது சுத்தமாக இல்லாமல் ஆயிட்டு. அப்போது மேம் அதை ஐடென்டிஃபை பண்ணி சொன்னாங்களே, ஏன்னா ஆக்சுவலாக அந்த கதையை நான் எழுதின அந்த இதில் ஒரு பர்பஸ் இருக்குது. அது வந்து அப்படி தான் நீங்கள் நினைக்க மாதிரி குடும்பம் வந்து எல்லாம் ஃபுல்லாக வயலன்ஸும் ஒன்றும் கிடையாது. அது வந்து அப்படியே அழகாக போகவும் செய்யும் அப்படின்னு எல்லாம் விட்டு கொடுக்கவும் செய்வாங்க எல்லாரும் மாற்றி மாற்றி.
ஸோ ஆனால் அதெல்லாம் இல்லைன்னு இப்போது இப்போ நம்ம மெயின் ஸ்ட்ரீம் வந்து அப்படி நம்பிக்கிட்டு இருக்கு அப்படின்னு. ஆனால் இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் குடும்ப அமைப்பு பற்றி, குடும்ப அமைப்பு சுரண்டல் வன்முறையெல்லாம் சொல்லுவாங்க. இரு இருபது பக்கம் கட்டுரை எழுதிக்கிட்டு ஒரு சின்ன சர்ஜரி பண்ணதுக்கு ஆஃபீஸ் போனால் அவன் ரெண்டு பட்டையை வச்சுக்கிட்டு இருப்பான். இந்த கையில் உங்களுக்கு மாட்டி விட்ருவான். விட்டுட்டு கூட யார் வந்தான்னு கேட்பான், அட்டெண்டர் யாருன்னு கேட்பான். அது இல்லாமல் நீங்கள் வாழ முடியாது. நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா கொடுங்க சர்வே பண்ணுங்க, ஒரு நர்ஸ் மட்டும் இருந்து பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்க. அட்டெண்டர் இல்லாமல் ஒரு ஹாஸ்பிட்டலில் கூட உள்ள விட மாட்டாங்க. யாராவது ஒருத்தர் பார்க்கணும். ஸோ அந்த ஃபீல் குட்டுன்னு அவங்க ஐடென்டிஃபை பண்ணி சொன்னது வந்து எனக்கு ரொம்ப இது. அதுக்கப்புறம் வந்து மேம் சொன்ன அந்த சிலை கதையை சொன்னாங்க. அதாவது அது வந்து முழுக்க முழுக்க ஒரு மாதிரி ஒரு ஃபேண்டசி கதை தான். அதை எழுதும்போது எனக்கு ஒரு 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 உச்ச அழகு அப்படின்னு என்ன இருக்கலாம் அப்படின்னு எனக்கு ஒரு சும்மா ஒரு எண்ணம் இருந்தது. அது என்ன பண்ணலாம் இன்னொரு மனுஷனை அப்படின்னு. ஸோ அதை வந்து நான் ஒரு ஃபேண்டசி ஸ்டோரி மாதிரி எழு எழுதினேன். ஆனால் அதை எழுதும்போது வந்து இது இதெல்லாம் கனெக்ட் ஆகுமான்னு எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் ஒரு உண்மையை ஒத்துக்கிட்டேன், இந்த கதையெல்லாம் எழுதும்போது ஒரு ஈ காக்கா கூட படிக்காதுன்னு தான் நான் கணக்கில் எப்படி எழுதினேன். அதனால் எனக்கு இதை எழுதும்போது யாருக்கு கனெக்ட் ஆகுமா கனெக்ட் ஆகலையா அதை பற்றிலாம் எனக்கு எந்த கவலையும் இல்லை. அதனால நான் வந்து அதனால தான் இதில் வந்து இருக்கிற மொழியோ இதோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அது ஆனால் அவங்களுக்கு அந்த கதை வந்து அது உண்மையிலே கனெக்ட் ஆனது வந்து அப்போ ஒரு ம மைண்ட் இருக்குல்ல, எங்கேயோ ஒரு இடத்துல ரெண்டு மைண்டு வந்து கனெக்ட் ஆகுது, அந்த விஷயம். அப்புறம் ஜாஜா சொன்னது, அவர் அந்த கச்சிதம்னு சொன்னார்ல, எக்ஸாக்டாக நான் இதை திருப்பி திருப்பி சொல்லுவேன். அதாவது ஒரு கதையில் வந்து ஒரு புது ஒரு நீங்கள் நவீன கதை ஒன்று எழுதுகிறோம் அப்படின்னா எல்லாத்தையும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நவீன மனுஷன் இருக்கான்னா அவனுக்கு சிக்கல் ஏத்தால இருக்கவனுக்கு தெரியும். ஏன்னா மேக்சிமம் அந்த பேட்டர்னுக்குள்ளே தான் நம்ம இருப்போம். இதை நான் வந்து சொல்லணும்னு அவசியமே கிடையாது. கதைக்குள்ளே அதை சொல்லவே கூடாது, தேவையே கிடையாது. அது தெரியும். ஒரு ஆண்னா அவனுக்கு அந்தரங்கமாக அவன் ஆண்னு தெரியும், சரியா? அவன் யாருன்னு அவனுக்கு தெரியும். அதில் போய் உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் சொல்லணும்னு எந்த தேவையும் கிடையாது. படித்த உடனே அவனுக்கு தெரியும் நம்ம தான் இது அப்படின்னு, இது யார் இதா நம்ம தான் அப்படின்னு தெரியும். பொண்ணுக்கு படித்தவொடனே தெரியும் இது நம்ம தான் அப்படின்னு தெரியும். அதனால் எதையுமே அனாவசியமாக சொல்லக்கூடாது. அப்போ தான் அதை சொல்லிட்டீங்கன்னா என்ன ஆயிரும்னா, இதை இதை வந்து அது எதுக்காண்டி சொல்லனா, இப்போ இந்த கதையை படிச்சுட்டு ஒருத்த யாரோ சொன்னாங்க, இதில் வந்து இப்போ நின்றெரியும் சுடரே எடுத்துக்கிடுங்களா அந்த கதையே, இதில் வலுவான காரணம் இல்லை. அவள் அவளுக்கு மேலே என்ன ஒன்றுமே தேவையில்லை. நீ ஆம்பளையாக இருந்தால் போதும், நீ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இங்கே வாழ்ந்தால் போதும், வேற ஒரு காரணமும் அவசியம் இல்லை. அதுக்கு பின்னாடி சினிமாவில் தான் நம்ம அப்படியே சொல்லுவோம், ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டில் அப்படியே போட்டு ஒரு பின்னாடி காட்டுவாங்க, இப்படியாக அவர் இந்த மாதிரி இருந்த. இலக்கியத்தில் அது எதுவுமே சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், வாசகன் அந்தரங்கமாக படிக்கிறான், அவனை உணர்ந்துக்கிறதுக்கு தான் படிக்கிறான். ஸோ அந்த பாயிண்ட்டை வந்து ரொம்ப கரெக்டாக சொன்னாங்க. அவரு கூட நான் ரொம்ப ஒத்து போகிறேன், எதை சொல்லக்கூடாது. ஏன்னா என்கிட்ட அந்த கமெண்ட்டை சொல்லும்போது எனக்கு அதான் குழப்பமா இருக்கும். அப்போ என்னெல்லாம் சொல்லணும் அப்படி பார்த்தா ஏகப்பட்ட காம்பினேஷன் நீங்கள் சொல்லணும். இப்போ ஒரு ஆள் காரில் வந்து ஒரு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குன்னு வச்சுக்கிடுவோம். அப்போ அவர் எதுக்கு கிளம்பி வந்தாருன்னு சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னா அப்புறம் அவர் அவர் எப்படி பிறந்தாருன்னு சொல்லணும், அப்புறம் அவர் இங்கே ஏதாவது வேலை இருந்தான்னு சொல்லணும். ஆக்சிடென்ட் தான் கதை, ஆக்சிடென்ட் கதை. அப்புறம் அவர் எங்கேருந்து எங்கே போனாரெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சோன்னா சொல்லிக்கிட்டே போக வேண்டியதுதான். அப்படி அப்படிலாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பாயிண்ட்டை மட்டும்தான் சொல்லணும், எது டார்கெட்டோ. அதுவும் முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத் இருபதில் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா கதை வந்து இங்கேருந்து ஆரம்பித்து டார்கெட்டை நோக்கி மட்டும்தான் போகணும். அப்படி தான் சொல்லணும், அப்போ தான் வாசிக்க முடியும். இல்லை இல்லாமல் நிறைய சொல்ல ஆரம்பித்தோன்னா வளவளன்னு இருக்கும். அது சொல்லக்கூடாது. அது வந்து அதுக்கு வந்து ஒரு பது இருபது வருஷத்துக்கு முன்னாடி அதை சொல்லணும், சொல்லலாம். ஏன்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடி கல்ச்சரல் நுவான்சஸ்க்கு ஒரு பெரிய இடம் இருந்து. இன்னைக்கு கல்ச்சரல் நுவான்சஸை வந்து பார்த்தா அந்த இந்த நாகர்கோயிலேருந்து ஒரு யூடியூப் சேனல் வரும், அது பையனுங்க ஃபார்வர்ட் பண்ணானுங்க. அது பேர் அந்த பையன் சுபாஷ் கண்ணன் ஒரு பையன் இருப்பான். அவனுக்கு ஒரு குரூப்பாக அந்த பொம்பளை வேஷம்லாம் போட்டு விளையாடிட்டு இருப்பானுங்க. அப்போ அதில் வந்து ஒரு ஒரு இது வருது. எப்படின்னா ஒரு மூணு பொம்பளைங்க, ஆம்பளையில் தான் அவனை வேஷம் போட்டு நிற்கானுங்க. அப்போ அந்த மூணு ஆம்பளை பொம்பளைகள் நிற்காங்க. ஒரு பொம்பளை வந்து இப்படி நடந்து ரேஷன் கடைக்கு போகிறா. அப்போ இந்த மூணு பொம்பளைகளும் வந்து என்ன சொல்லாங்கன்னா, இவளுக்கு வீட்டில் நல்ல அரிசி இருக்குது, நமக்கு நம்மளை பார்த்து என்ன சொல், நம்ம வந்து பார்க்கணுமா இவளை, இவள்கிட்ட இல்லைன்னு நமக்கு தெரியணுமா, அதுக்காண்டி நமக்கு முன்னாலோட ரேஷன் கடைக்கு போகிறா அப்படின்னு இந்த பொம்பளைகள் மூணு பேரும் சொல்லாங்க. இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று என்னென்னா, அவளுக்கு ரேஷன் அரிசி அவள்கிட்ட நல்ல அரிசி இல்லை, அவள் ரேஷன் கடைக்கு வாங்க போகிறா. இதை நம்மகிட்ட வேணும்னு அவளுக்கு வறுமையை காட்டுறதுக்கு போகிறா நம்ம முன்னாலோடன்னு நினைக்கக்கூடிய ஒரு புத்தி இருக்குல்ல, அது ஒரு கன்னியாகுமரி புத்தி. அடுத்தது இதுக்கு இதுக்கு இன்னொரு சைடு இருக்குது. இதுக்கு இன்னொரு சைடு என்னென்னா, அவள் வந்து ரேஷன் கடைக்கு போகிறா, உண்மையிலே அவள் வறுமையில் போயிருக்கலாம், உண்மையிலே அவள்கிட்ட இல்லாமல் அவள் போயிருக்கலாம். ஆனால் இன்னொன்று, அவள்கிட்ட உண்மையிலே இருந்தும் போயிருக்கலாம். அதாவது ரெண்டு வகை. ஒன்று, இவன் இப்படி நினைக்கிறான்ல மாற்றி, நான் வந்து அவள் இல்லாமல் நம்மகிட்ட காணிக்க போகிறாங்கிறது ஒரு புத்தி, அது உண்மையாகவும் இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம். இன்னொன்று இருந்தும் இருந்து இல்லாமல் போகிறவளை பார்த்து இப்படி நினைக்கக்கூடிய புத்தி ஒரு மூணு புத்தி இருக்குது, ரெண்டு புத்தி இருக்குது. இந்த மூணு பேரும் இருக்கிற புத்தி இது. இந்த கல்ச்சரல் நுவான்சஸை அவனுங்க அறியாமல் யூடியூப்பில் சொல்கிறானுங்க. யூடியூப்பில் ஒரு காமெடி இதில் வந்து வருது. அப்போது இலக்கியத்தில் இந்த கல்ச்சரல் நுவான்சஸுக்கு இருக்கக்கூடிய இடம் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. இதை வந்து இந்த இப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு இப்போ யூடியூப்பை நம்ம மெயின் ஸ்ட்ரீம்னு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அதை அதுக்குள்ளே இது இதுக்கு சாத்தியங்கள்லாம் போய்கிட்டு இருக்குது. இதுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல யூடியூப் ஒரு நல்ல ஒரு பத்து பதினஞ்சு க்ரியேட்டிவான பர்சன்ஸ் இருந்து அவங்க ஒரு பத்து ஊர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு பத்து ஊரில் இருந்தாங்கன்னா இந்த எல்லா கல்ச்சரல் நுவான்சஸையும் கொண்டு வந்துடலாம். ஏன்னா இப்போ பெரும்பாலும் அவங்க பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாண்டர்ட் டெம்ப்ளேட்டை தான் அடிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த பையனுங்களே இவங்க அறியாமல் கூட செய்திருக்கலாம். ஆனால் அதில் அந்த கல்ச்சரல் நுவான்சஸ்க்கு அப்போ இதுக்குள்ளே இலக்கியத்துக்குள்ளே இடம் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ நான் இதை அந்த இதுக்காக ஜென்ரலாக சொன்னேன். எந்த ஏன் வந்து நம்ம வந்து நிறைய எழுதக்கூடாது, வெளியே வெளியெல்லாம் எழுதக்கூடாது, ஒரு டார்கெட்டை நோக்கி எழுதணும் இப்போ அப்படின்னு. அதுக்கான காரணம் வந்து இதுதான் முக்கியமாக. நிறைய நம்ம நம்ம எனக்கு இந்த கல்ச்சர் தெரியும், இந்த இதை தெரியும்னு சொல்லி நம்ம சொல்லக்கூடாது, சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அதுக்கு இன்னொன்று நிறைய காட்சி சித்தரிப்பையும் சொல்லக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அது வந்து சொல்லலாம், அது வந்து எப்படி சொல்லணும்னா இலக்கியம் எப்படி பார்த்தாலும் மொழியில தான் நடக்குது. அப்போது மொழியில் உங்களால் ஏதாவது சொல்ல முடிஞ்சால் மட்டும்தான் சொல்லணும். இல்லைன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் நீங்கள் பனிமலையை வர்ணிக்கிறேன்னு ரொம்ப நேரம் வர்ணிக்கக்கூடாது, அது தப்பு. ஏன்னா பனிமலையை வீடியோ போட்டு பார்த்தா கிடச்சிரும், அதை நம்ம வர்ணிக்க தேவையில்லை. ஆனால் இதில் சொல்லலாம். இப்போ ஜெயமோகன் சார் நான் சொல்கிற இது உண்டு, ஒரு ஒரு சும்மா ஒரு பயணக்கட்டுரையில் ஒரு மலையை சொல்லும்போது மேலே இருக்கிற பனி அந்த இது இருக்கு இல்லையா, அந்த பச்சை, மேலே இருக்க பச்சைக்கும் கீழே இருக்க பச்சைக்கும் ஒரு வேறுபாடு. அது வந்து ஒரு இப்போ சும்மா ஒரு சாதாரண இதில் சொல்லாங்க. அப்போது மேலே இருக்க பச்சை இளம் பச்சை வடிஞ்சு கீழே கட்டி பச்சையாட்டு இருக்குது அப்படின்னு மொழியில் சொல்லாங்க. அதை சொல்ல முடிஞ்சால் மட்டும்தான் விஷுவல் நரேஷனுக்குள்ளே போகணும். அது இல்லாமல் விஷுவல் நரேஷன் போடவே கூடாது. ஆனால் ஜெயமோகன் சாரே சிறுகதைக்கு என்ன சொல்லியிருக்காங்க, சொல்ல ஒரு கட்டுரை இருக்கும், பழைய கட்டுரை இலக்கணம் இருக்கும், அதாவது சொல்லாதீர்கள் காட்டுங்கள் அப்படின்னு. நம்ம இப்போ எழுதக்கூடியவங்க முதல்ல வெட்ட வேண்டியது அதுதான். அதாவது அவரோட எழுத்தில் அதை காட் அதை செய்கிறாரு. ஆனால் அது சொல்லதுக்கு உங்களுக்கு மொழியில் சொல்ல முடியாதது, சொல்ல முடியலை, அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு வரியை எழுத முடியலைன்னா விஷுவல் நரேஷனுக்குள்ளேயும் போகக்கூடாது. ஸோ அதனால தான் நான் வந்து டா இப்போ எழுதக்கூடியவங்க வந்து என்ன எழுதணும்னா இந்த டார்கெட்லேருந்து இப்படி தான் எழுதணும். இப்போ அவர் பிரபாகரன் சொன்னார் இல்லையா, நேராக இவர் அவர் பாட்டு கதையை சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கான ரீசன் அதுதான்.
அப்படி தான் சொல்லணும். இப்போ நம்ம வந்து அந்த முன்னாடி சொல்கிற மாதிரி இதெல்லாம் சொல்கிறது வந்து ஓகே, நானும் அதை ரசித்து படிப்பேன். இவங்க எப்படி இப்படியெல்லாம் செய்கிறாங்கன்னு எனக்கும் தெரியும். எனக்கு வந்து அதை படிக்கிறதுக்கு ஆர்வமாகவும் இருக்கும். என்னால் அதை செய்யவே முடியாது, என்னால் நேரடியாக தான் சொல்ல முடியும். அது அதை நான் வந்து கான்சியஸாகவும் அதுதான் கரெக்டுன்னு நினைக்கிறேன். இந்த முடிவுக்கு நான் வந்து ஒரு பத்து வருஷம் ஆயிட்டு இப்படி தான் இருக்குது. ஸோ இந்த வேறு ஆ வட்ட ஆ வட்டார மொழி, ஆமாம், நீங்கள் சொன்ன இதை நான் ஏற்றுக்கிறேன். நான் இன்னும் அதை ப்ராசஸ் பண்ணணும். ப்ராசஸ் பண்ணாமல் எதுவும் சும்மா பேசக்கூடாது. ஸோ அடு ஆனால் அந்த வ வட்டார மொழி சார்ந்து இன்னொன்று என்னென்னா, அந்த கன்னியாகுமரி மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அது வந்து ஒரு தோற்றுக்கிட்டு இருக்க மாவட்டம். அதாவது அங்கேருந்து இளைஞர்கள்லாம் வெளியேறிக்கிட்டு இருக்காங்க, வெறும் வயசானவங்க மட்டும்தான் அங்கே இருந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ க இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த அறுபது எம் எழுபதில் இங்கே வந்து இவங்க இந்த இந்த திருவாங்கூர்லேருந்து வந்து இங்கே வந்து சேர்ந்த புதுசில் வந்து இங்கே இருக்க ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் அந்த கல்ச்சரல் இதை வச்சு டாமினே டாமினேஷன் மாதிரி பண்ணிட்டாங்க. அதாவது வாத்தியார் வேலையெல்லாம் பிடிச்சிக்கிட்டது, இந்த மாதிரி ஒரு இது பண்ணிட்டாங்க. அப்போது ஒரு க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வரைக்கு வரைக்குமே ஒரு ஒரு டாமினேஷன் இங்கே இருக்குது. அந்த கொஞ்சம் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் இடத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு, நான் சொல்லுது ஃபுல்லாக எதுவுமே இலக்கியத்துக்குள்ளே கிடையாது, நான் சொல்லுது வந்து வெகுஜன பரப்பில். அப்போது ஒரு டாமினேஷன் உள்ளே வந்துட்டு, ஆனால் இப்போ வந்து மொத்த தமிழ்நாடும் எழும்பி வந்துட்டு இப்போ அந்த டாமினேஷன் வந்து இல்லாமல் ஆகிட்டுருக்கு. அப்போது இவங்களுக்கு ஒரு பதட்டம் இருக்குது. என்ன பதட்டம் இருக்குன்னா, இந்த இப்போ தான் ஆனால் வந்து என்ன ஆயிருக்குன்னா, ஒரு லார்ஜ் தமிழ் கேன்வாஸ் ஒன்று உருவாகி வந்திருக்கு. தமிழ்ங்கிற ஒரு லார்ஜ் கேன்வாஸ். இதில் உங்களுக்கு என்ன இடம் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு அப்படின்னு வெகுஜன இதில் இடமே இல்லை, வைப் அவுட். அப்போது அதனாலே இந்த பதட்டத்தினால இப்போ ஒரு நாலஞ்சு வருஷமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏதோ உலகத்தில் இல்லாத வட்டார வழக்கு, நல்ல நல்ல வட்டார வழக்கு நாங்கள் தான் பேசுகிறோங்கிற மாதிரி ஒரு பாவனை. இது மூலமாக எங்களுக்கு கொஞ்சம் இடம் கிடைக்குமா. இதுக்கு முதல்ல சுவாரஸ்யம் இருக்கும். இப்போ இருக்க யூடியூப் இதனால ஒரு நாலஞ்சு வருஷம் சுவாரஸ்யம் இருக்கும், அப்புறம் ஓட்டி விட்ருவோம், ஸ்க்ரோல் பண்ணி தள்ளிடுவோம், சரியா? அப்போது அதனால் என்ன செய்கிறாங்க, அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த யூடியூப் இதுலலாம் வெறும் நகைச்சுவையாக மட்டும்தான் பயன்படுத்தாங்க இந்த மொழியை. ஏன்னா கோமாளித்தனத்துக்கு மட்டும்தான் இப்போது லைக் கிடைக்கும். அப்போது அதை நாகர்கோயில் ஸ்லாங்கில் கோமாளித்தனம் தான் பண்ண முடியும். அப்போது அதுக்கு மெயின் ஸ்ட்ரீம் இதுக்கு எதிர்த்த பக்கம் நம்ம என்ன செய்யணும், இலக்கியம் எப்போவுமே அதுக்கு எதிர்த்த பக்கம் தான், இதுதான் மரபு நம்ம த தமிழ் இதில். அப்போது நம்ம வட்டார வழக்க சொல்லணும், ஆனால் அவன் எதெல்லாம் சொல்லலையோ அதெல்லாம் சொல்ல முடியணும். நம்ம நம்ம உணர்ச்சியை சொல்லணும். அந்த மொழியில் கோபம் இருக்கா சொல்லணும், கெட்ட வார்த்தை இருக்கா, கோபத்தில் கெட்ட வார்த்தை இருக்கா அதை சொல்லணும்.
இல்லையா? அவன் காமெடிக்கு கெட்ட வார்த்தை போடுவான், அது வேறு விஷயம். கோவத்தில் கெட்ட வார்த்தை இருக்குது, அதை சொல்லலாம். அப்போ வட்டார வழக்குக்கு சார்ந்து உள்ளே இருக்க இடம் முக்கியமாக கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு மட்டும் சொல்ல, இது வந்து வேறு இதுக்கெல்லாம் பொருந்தாது. நான் சொல்லுறது கன்னியாகுமரி. ஏன்னா இப்படி ஒரு ப்ராப்ளம், இப்படி ஒரு சிக்கல் இருக்குது கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு மட்டும்தான் இருக்குது தமிழ் பண்பாட்டு சூழலில். அதனால் வட்டார வழக்கு இது வந்து பொதுவாக வட்டார வழக்கு சார்னு சொன்னேன். நீங்கள் சொன்னதுக்கு இல்லை, இதை நான் ப்ராசஸ் பண்ணல, அதை நான் ப்ராசஸ் பண்ணணும். ஸோ இது வந்து பொதுவாக அந்த வட்டார வழக்கு சார்ந்து ஏன் இருக்குது அப்படின்னு. அப்புறம் இன்னொன்று, நான் வந்து இப்போ பொதுவாக வட்டார வழக்கு எழுதுனா எனக்கு வந்து வேறு மொழி சரியாக தெரியாது, அது ஒரு முக்கியமான விஷயம். உரையாடல் எழுதுறதுல இப்போ நான் வந்து பொது, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன், இப்போ ஒரு தென்னை மரத்தை எனக்கு சொல்லணும் அப்படின்னா சும்மா சொ ஒரு வார்த்தை வச்சுக்கிடுவோமே, எனக்கு அதில் பொது தமிழில் இளநீங்கிற வார்த்தையும் ஓலைங்கிற வார்த்தையும் தவிர வேறு ஒரு வார்த்தை கூட தெரியாது, இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. பொது தமிழில் என்னன்னு தெரியாது. ஆனால் ஒரு வார்த்தை தெரியும், பன்னாடன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு அதில் ஒரு விஷயம் என்னென்னா, அது வந்து திட்டுறதுக்கு பயன்படுத்துகிறாங்க ரெண்டு கல கல்ச்சர்லேயும். ஏன்னா நாகர்கோயிலில் வந்து அதை சில்லாட்டன்னு சொல்லுவாங்க, அங்கேயும் திட்டுறதுக்கு. ஆனால் அங்கே வந்து பொண்ணை மட்டும் திட்டாங்க, இங்கே ரெண்டு பேரும் ரெண்டு ஜெண்டரையும் திட்ட முடியுது. இது பொது கெட்ட வார்த்தையாக இருக்குது. அது வந்து அங்கே வந்து ஒன்று தான் சொல்கிறாங்க. இதை மாதிரி ஒரு சில வார்த்தைகள் தான் தெரியுமே தவிர, அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா குறும், இந்த நம்ம சொல்லுவோம்ல கொச்சங்கா இவ்வளோவில் இருக்கும், குறும்பல், வெடலை, கருக்கு, அப்படியே போனால் அதுக்கப்புறம் அதை தேங்காய்க்கு மேலே இருக்குது கதம்பல், அதுக்குள்ளே இருக்க சவரி, அதுக்கடுத்து அதை மட்டும் தோலை மட்டும் உரித்து நீங்கள் காய போட்டிங்கன்னா நெட்டி, கிளாஞ்சி, கொதம்பு. இதுக்கு எதுக்குமே எனக்கு பொது மொழியில் எந்த வார்த்தையும் தெரியாது. இப்போ நான் எழுதணும் அப்படின்னு சொன்னால், இப்போ நான் சும்மா எப்படி எழுதணும்னு வைங்க, இது அது இதுதான் எழுதணும். அதனால் நம்ம வந்து இல்லைன்னா திருப்பி படித்து தான் எழுதுற மாதிரி இருக்கும். நம்ம போய் ஒருத்தர்ட்டையாக கேட்கணும். இப்படி ஒரு பத்து வார்த்தை எழுதிரோன்னு வைங்க, பத்து வார்த்தைக்கு பத்து பேர்கிட்ட கேட்கணும். அதுவும் இப்போ நம்மகிட்ட பழக, இப்போ என் நான் என் ஃப்ரெண்டுகிட்ட ஒருத்தன்ட்ட கேட்டேன், டேய் நம்ம திண்டிவனத்தில் இதுக்கு எனக்கு வட தமிழ்நாட்டு பண்பாட்டுக்கு மேலே ஒரு பெரிய கிரேஸ் உண்டு. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து வட்டார பண்பாடு சார்ந்த பெருமிதம் பேசாத ஒரே குரூப் அவங்க தான். வேறு எல்லாருக்கும் நாங்கள் தான் மற்றவங்களோட பெருசுன்னு ஒரு எண்ணம் இருக்குது. அவங்களுக்கு அப்படி ஒன்றுமே இல்லை, கேஷுவலாக இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், உளுந்தூர்பேட்டை இந்த பக்கமே ரொம்ப ஃப்ரீயாக இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு அப்படின்ட்டு. ஸோ அந்த நான் என் ஃப்ரெண்டு திண்டிவனத்தில் ஒரு பையன் பையன்கிட்ட கேட்டேன், தெரியலங்க. ஏன்னா அவன் நவீன வாழ்க்கை கூட இருக்கான். ஆனால் நாகர்கோயிலில் அந்த ஒரு விஷயம் உண்டு. என்னென்னா அவ்வளோ சீக்கிரம் வெளியில் அப்படி பேசிக்கிடுவாங்க, ஆனால் வீட்டுக்குள்ளே போனால் மாறிடுவாங்க. அந்த அங்கே இருக்க கொதம்பு கிளாஞ்சி எல்லாம் இங்கேயும் வீட்டுக்குள்ளே புழங்கிட்டு இருக்கோம் அந்த மாதிரி. ஸோ அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து கேட்கலாம், நாகர்கோயிலில் இதுக்கு என்ன சொல்லுவீங்கன்னா ஓரளவுக்கு கணிச்சு சொல்லுவாங்க. இந்த மற்ற இவங்கெல்லாம் சுத்தமாக விட்டுறாங்க, விட்டுட்டு ரொம்ப பொது இதாக மாறிடுறாங்க. அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்குது. ஸோ இது வட்டார வழக்கு சார்ந்து. வேறு எதுவும் சொல்கிறதுக்குல எனக்கு வந்து இது பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு இதான் மொதல் மேடை, அதனால் சரி அவ்வளோதானே வருது.
ஏதாவது கேள்விகள் கேட்கறதுக்கு யாராவது கேட்கணும்னு கேட்கலாம்.
ஆ
கேள்வியில் இருந்தால் அப்படியே கன்டினியூ பண்ணிக்கலாம்.
இது
எது இல்லையா?
இல்லை, நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இல்லை, ஆக்சுவலாக அப்பாவின் குரல் கதையிலேருந்து தடை கதை வர எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன். ஒரு அப்பா பையன் இருக்கான். அப்பா பையன் ரெண்டுக்குமே கான்ஃப்ளிக்டான கேரக்டர்ஸ். அப்பா ஒரு பழைய ஆணாக இருக்கார், இவன் ஒரு நவீன ஆணா ஆகிற ஆகிற ப்ராசஸில் இருக்கான். இந்த ரெண்டுக்குள்ள சிக்கல் தான் அதில் வந்துட்டே இருக்குது. இதை நீங்கள் ஒரு இந்த தலைமுறை ஆணுக்கும் இப்போ, ஏன்னா உங்கள் கூட ஒரு வாட்டி பேசும்போது சொன்னீங்க, பெரும்பாக்கம் ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது பழண்டியம்மன் கோயிலில் கூட நடந்துட்டு இருக்கு, அது பக்கத்துலேயே ஒருத்தர் யூஎஸ்ல காலில் இருப்பான். ஸோ ரெண்டு வாழ்க்கையும் நம்ம கவனிக்க ஆரம்பிக்கிறோம் இப்போ இப்போ இருக்கக்கூடிய சென்னை அவுட்டரில் இருக்கிறதுனால. ஸோ இந்த மாதிரி இந்த நவீன ஆணுக்கும் இந்த படம், ஏன்னா உங்களுடைய எல்லா ஆண்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, தடை கதையிலையா இருக்கட்டும், தலைக்கடையில் அவனுக்கு ஏன் அப்பா மேலே கோபம் வருது, அது ஒரு கொஸ்டினாக வருது. அப்பாவின் குரல் அவன் ஏன் நாக்கு அறுத்துக்கிறான், ஏன் இந்த கான்ஃப்ளிக்ட், ஏன் இந்த நவீன ஆணுக்கான சிக்கல் தான் என்ன?
அதான் அது இது வந்து பொதுவாக இருக்குது. அதாவது பொதுவாக நீங்கள் கொஞ்சம் கான்சியஸ் ஆகிட்டிங்கன்னா தான் அந்த கான்ஃப்ளிக்ட் இருக்குது. ஏன்னா அந்த கான்சி நான் நிறைய பையனுங்க கூட பழகுறேன்ல, அந்த கான்சியஸ்னஸ் இல்லாத பையனுங்க நேச்சுரலாக இருக்கானுங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, சிக்கல் அவ்வளோவா இல்லை. அந்த கான்சியஸ்னஸில் இருக்காங்கல்ல, அந்த இல்லை நான் வந்து இன்னொரு ஆள், நான் எங்கள் அப்பா கிடையாது அப்படின்னு ஒருத்தன் நினைக்கான்ல, அவனுக்கு தான் அவ்வளோ சிக்கலும். ஆனால் என்னென்னா அவ அப்படி ஒருத்தன் நடக் நடக்கணும்னு முயற்சி பண்ணால அவனை வீக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க பொன் பெண்கள். ஐடென்டிஃபை பண்ணி அந்த வீக்னஸை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது ஒன்று. அப்போது அப்பா கிட்டேருந்து நீங்கள் அறுத்துட்டு வெளியே வரலாம், நீங்கள் நாக்கை அறுத்துட்டு வெளியே வந்துடலாம், தப்பிச்சிடலாம். ஆனால் நீங்கள் இந்த ப்ராசஸ்லேருந்து தப்பிக்க முடியாது. ஸோ அப்பா கிட்டேருந்து தப்பிக்கிறத தான் நான் சொல்கிறேன். எனக்கு அப்பா கிட்டேருந்து தப்பிக்கணும், ஓகேவா? ஆனால் அது கூடவே இன்னொரு சிக்கலும் இருக்குது, அதையும் சேர்த்து சொல்கிறேன். அது நீங்கள் என்றைக்குமே தப்பிக்க முடியாத சிக்கல். சரியா? நீ கேட்ட கேள்வி பதில் சொன்னான்னு தெரில.
வேற வேற யாருக்கு இருக்கா? பிரவீன் உங்களுக்கு மோஸ்ட்லி எல்லாரும்
பேசிட்டேன், நிறையா பேசிட்டேன். தனியாக பேசிட்டேன் நிறையா.
தனியாக பேசிங்க.
ஐசக் ஏதாவது இருக்கா?
மோஸ்ட்லி வாசிச்சவங்க தான் வந்திருக்காங்க, அதனால
சரி முடிச்சு. ஆ ஆ
ஓகே.
சரி, நன்றி எல்லாருக்கும் நன்றி, ரொம்ப நன்றி, thanks. ஆ.
கொண்ட அனைவருக்கும் நன்றி.